கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். இயேசு நிக்கோதேமுவிடம் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்பதை பற்றி பேசினார். அதற்கு நிக்கோதேமு, இவைகள் எப்படி ஆகும் என்றான். இயேசு அவனிடம், நீ இஸ்ரவேலிலே போதகனாயிருக்கிறாய், இது கூட தெரியாமலாயிருக்கிறாய்? நாங்கள் அறிந்திருக்கிறவைகளாகிய புது சிருஷ்டியை பற்றி நாங்கள் தேவனிடத்தில் பார்த்தவைகளை குறித்து உங்களிடம் சாட்சியாக சொல்லுகிறோம். நீங்கள் எங்கள் சாட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிறீர்கள். பூமியில் வாழ்வதற்கு நாம் எவைகளை செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லியும் உங்களுக்கு விசுவாசம் இல்லை. அப்படியானால் பரலோகத்துக்குரிய காரியங்களை உங்களுக்கு நான் சொன்னால் எப்படி விசுவாசிப்பீர்கள்? பரலோகத்திலிருந்து மனிதனாக இறங்கி வந்தவரும் பரலோகத்துக்கு தானாக ஏறினவருமாகிய மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை தவிர மனுஷன் யாரும் பரலோகத்துக்கு ஏற முடியாது. ஆண்டவர்தான் நம்மை கூட்டிக் கொண்டு செல்ல முடியும். இஸ்ரவேல் மக்களை பாம்பு கடிக்கும்போது மோசேயினால் வனாந்திரத்தில் கம்பத்தின் மூலமாக உயர்த்தி வைக்கப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தவர்கள் பிழைத்தார்கள். அப்படியே இந்த உலகமாகிய சர்ப்பம் நம்மை கடிக்கும்போது தேவனால் உயர்த்தி வைக்கப்பட்ட மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தவர்கள், இயேசுவை விசுவாசித்தவர்கள் பிழைத்து கொள்வார்கள். தேவன் தாம் உலகத்துக்கு அனுப்பின இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனாகிய பரலோகம் செல்ல வேண்டும் என்பதற்காக தம்முடைய ஜீவனை கொடுத்தார். உலக மக்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு அனுப்பாமல் உலகம் அவரை கொண்டு ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவரை அனுப்பினார். ஆகவே இயேசுவை விசுவாசிக்கிறவன் தண்டனைக்கு தீர்ப்பாக மாட்டான். தேவனை விசுவாசியாதவன் எவனோ அவனுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்பது தீர்ப்பாகிவிட்டது. ஆகவே நாம் யாராயிருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். அப்போதுதான் நாம் செய்த பாவ அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நம்மை பரிசுத்தமாக்கி அந்த பரலோக பாக்கியத்துக்கு பங்குள்ளவர்களாக நம்முடைய இயேசு மாற்றுவார். இப்படித்தான் ஒரு பெற்றோருக்கு ஒரு குழந்தை. அவளுக்கு எதிர்பாராத விதமாக காலரா என்னும் நோய் வந்தது. இந்த காலரா தனி இரத்தமாக வயிற்றோட்டம் போய்கொண்டே இருந்தது. இரத்தம் வயிற்றோட்டமாக போய் உறைந்து போய் கிடக்கும். பெற்றோர் பயந்து விட்டனர். மருத்துவமனையில் பார்த்தும் பயனில்லை, போய்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அப்பாவும் அம்மாவும் கண்ணீர் வடித்து ஆண்டவரிடம் ஜெபித்தார்கள். பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே, என்னுடைய மகளுக்கு நீர் நல்ல சுகம் கொடுத்தால் அவளை உம்முடைய ஊழியத்திற்கு அர்ப்பணிக்கிறேன் என்று விசுவாசத்தோடு ஜெபித்தார்கள். என்ன ஆச்சரியம்! மகளுக்கு காலரா நோய் நன்றாக குணமாகிவிட்டது. இயேசுவுக்கு நன்றி செலுத்தினார்கள். இயேசு அவர்களுடைய உறுதியான விசுவாசத்தை கண்டு மகளுக்கு நல்ல பரிபூரணமான சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கும் அந்த மகள் இயேசுவுக்கு சாட்சியாக இருக்கிறாள். நிக்கோதேமு பரிசேயனாய் இருந்தாலும் இயேசுவின் வார்த்தைகள் பிரசங்கங்களால் தொடப்பட்டு விசுவாசித்தான். தேவன் அவனுக்கு மறுபடியும் பிறப்பது பற்றிய ஆலோசனைகளை கொடுத்தார். அதை அவன் கேட்டு உணர்வடைந்து தேவனை விசுவாசித்தான் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நாமும் இந்த இயேசுவை பிடித்து கொள்வோம். அவரை விசுவாசித்து புதிய பலனை பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை நிக்கோதேமு பரிசேயனாய் இருந்தாலும் யூதர்களுக்கு போதனை செய்கிறவனாய் இருந்தாலும் இரவு நேரங்களில் இயேசுவை தேடி அவர் சொன்னதை கேட்டு விசுவாசித்தான். இன்றைக்கு நான் செய்திருக்கிற எல்லா தவறுகளையும் இயேசு மன்னிப்பாரா என்று கேட்கிறீர்களா? கட்டாயம் மன்னிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாம் நிக்கோதேமுவை போல ஆண்டவரை அறிய வேண்டிய பிரகாரம் அறியவில்லையா? நாம் வேதத்தை வாசித்து தியானித்து விசுவாசத்தோடு பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் அனுதினமும் உம்மை தேடி ஆத்மாக்கள் அழியாதபடி அந்த பரலோக பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன்.